இணையதள குற்றங்கள், அதாவது சைபர் கிரைம். இந்த மாதிரி சைபர் கிரைம் குற்றங்கள் நடந்தால் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு இணையதள குற்றங்கள், சைபர் கிரைம்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, கணினி, மொபைல், அதாவது கம்ப்யூட்டர், மொபைல் ஃபோன், அதே போல் இன்டர்நெட், அதே போல் சோசியல் மீடியா இவைகளின் மூலம் செய்யப்படும் சட்டவிரோத செயல்கள் தான் வந்து சைபர் கிரைம், இணையதள குற்றங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக இந்த இந்த மாதிரி நடக்கக்கூடிய இணைய குற்றங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு ஆன்லைன் ஃப்ராடு, அதாவது மோசடி அப்படின்னு சொல்லுவாங்க. இது எந்த வகை அப்படின்னு பார்த்தோம்னா, ஓடிபி மூலம் பணம் திருடுவது, அதே போல் ஃபேக் வெப்சைட் உருவாக்கி அதன் மூலம் பேமெண்ட்டானது வாங்குதல், இதுவும் கூட ஆன்லைன் ஃப்ராடு தான். அதே போல் ஓஎல்எக்ஸ், ஃபேஸ்புக் மார்க்கெட் பிளேஸ் இவைகளின் மூலமாக கூட மோசடி செய்வதும் கூட ஆன்லைன் ஃப்ராட் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஹேக்கிங், ஹேக் பண்ணுறது. இது என்ன அப்படின்னா, email, Facebook, bank account hack செய்வது, அதே போல் பாஸ்வேர்டு திருடுவது, இந்த மாதிரி செயல்கள் அனைத்துமே வந்து ஹேக்கிங் அப்படின்னு சொல்லப்படுது. இதுவுமே கூட இணைய குற்றங்கள் அந்த வகையை சேர்ந்தது. அதே போல் ஐடென்டிட்டி தெஃப்ட், அதாவது அடையாள திருட்டு. இது என்ன அப்படின்னா, நம்மளோட ஆதார், பேன், ஃபோட்டோ இவைகளை பயன்படுத்தி போலி அக்கௌண்ட் உருவாக்குதல், இதுவுமே கூட இணைய குற்றங்கள். அடுத்து சைபர் ஸ்டால்கிங், அதாவது ஹராஸ்மெண்ட். இது என்ன அப்படின்னா, ஆன்லைனில் தொடர்ந்து தொந்தரவு செய்தல், அதே போல் பெண்களை மிரட்டுதல், தவறான மெசேஜ் அனுப்புவது, இது எல்லாமே வந்து இந்த வகையை சேர்ந்தது. அடுத்து ஃபேக் சோசியல் மீடியா அக்கௌண்ட்ஸ், அதாவது இன்னொருத்தரோட பேரில் போலி ப்ரொஃபைல் உருவாக்குதல், இதுவுமே கூட இணையதள குற்றங்கள் வகையை சேர்ந்தது. அடுத்து வந்து டேட்டா தெஃப்ட், பெர்சனல் இன்ஃபர்மேஷனை திருடுவது, கம்பெனி டேட்டா லீக் செய்வது, இந்த மாதிரியான செயல்களும் கூட இணையதள குற்றங்கள் வகையை சேர்ந்தது. அடுத்து ஆன்லைன் டிஃபமேஷன். இது என்ன அப்படின்னா, சோசியல் மீடியாவில் தவறான தகவல் பரப்புதல். ஒருத்தரை பற்றி தவறான தகவலை சோசியல் மீடியாவில் பரப்பினால் அதுவுமே கூட இணையதள குற்றங்கள் வகையை சேர்ந்தது. அடுத்து என்னென்னா ஃபிஷிங். இது என்ன அப்படின்னா பேங்க் போல், அதாவது ஒரு பேங்க்கு அவங்கள மாதிரியே வந்து இமெயில், எஸ்எம்எஸ் அனுப்பி ஒரு நபர் ஒருத்தரிடம் இருந்து பாஸ்வேர்டு வாங்குவது, இந்த மாதிரியான செயல்களும் கூட இணையதள குற்றங்கள். அதே போல் யூபிஐ பேங்கிங் ஃப்ராடு. இது என்ன அப்படின்னா கியூஆர் கோடு ஸ்கேன் செய்ய வைத்து பணம் திருடுவது, இந்த மாதிரியான செயல்கள். அதே போல் ஃபேக் கஸ்டமர் கேர் நம்பர், இந்த மாதிரியானவற்றை உருவாக்கி அதன் மூலமாக இன்னொரு நபரிடமிருந்து பணம் திருடுவது இந்த வகையைச் சேர்ந்தது. அதே போல் சைல்டு போர்னோகிராஃபி, அதாவது இல்லீகல் கண்டென்ட். இது என்ன அப்படின்னா இது வந்து சட்டப்படி மிகப்பெரிய குற்றம். அதாவது இல்லீகல் இல்லீகல் கண்டென்ட். அதே போல் குழந்தைகளை ஆபாசமாக சித்தரித்தல், இந்த மாதிரியான வகைகள் அனைத்துமே வந்து இந்த வகையை சேர்ந்தது. சரி, இப்போ இதுக்கு வந்து சட்டங்கள், அதாவது ஒரு நபருக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடிய சட்டங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஐடி ஆக்ட் டூ தௌசண்ட், அதாவது Information Technology Act two thousand அப்படின்னு ஒன்று இருக்குது. இதில் இருக்கிற பிரிவு என்ன அப்படின்னா செக்ஷன் ஃபார்ட்டி த்ரீ ஃபா சிக்ஸ்டி சிக்ஸ், அதாவது ஹேக்கிங், டேட்டா தெஃப்ட். இதன் மூலமாகவும் வந்து சட்டம் வந்து நமக்கு பாதுகாப்பு வழங்குகிறது. அதே போல் செக்ஷன் சிக்ஸ்டி சிக்ஸ் சி, இது என்ன ஐடென்டிஃபை பண்ணுதுன்னா ஐடென்டிட்டி தெஃப்ட்டு. அதே போல் செக்ஷன் சிக்ஸ்டி சிக்ஸ் டி, இது வந்து ஆன்லைன் சீட்டிங், இதை வந்து மென்ஷன் பண்ணி அந்த குற்றத்தை குறிக்குது. அதே போல் செக்ஷன் சிக்ஸ்டி செவன், அதாவது ஆப்சீன் கண்டென்ட். இது அடுத்து வந்து I P C four nineteen, four twenty, இது வந்து சீட்டிங். அதே போல் ஐபிசியில் ஃபோர் நைன்டி நைன் டிஃபமேஷன். இது எல்லாமே வந்து நபர் ஒருவருக்கு தீங்கு இழைக்கப்பட்டது அப்படின்னா இந்த சட்டங்களின் மூலமாக வழக்கு பதிய உதவிகரமாக இருக்கக்கூடிய சட்டங்கள். ஒருவேளை இந்த மாதிரி மோசடி நடந்தது அப்படின்னா என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அதாவது நம்ம பேங்க், ஏதாவது ஒரு பேங்க்கில் நம்ம அக்கௌண்ட் வச்சுருப்போம். அந்த அக்கௌண்ட்டில் இருந்தால் அவங்க வந்து பணத்தை வந்து திருடியிருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அது என்ன பேங்க் அப்படின்னு தெரிஞ்சு அந்த பேங்க்கு ஒரு இன்ஃபர்மேஷன் நாம் கொடுக்க வேண்டும்.
அடுத்து சைபர் ஹெல்ப்லைன் நம்பர் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது ஒன் நைன் த்ரீ ஜீரோ அப்படின்னு ஒரு நம்பரு. இந்த நம்பருக்கு அழைத்து நம்முடைய கம்ப்ளைண்ட்டை தெரிவிக்க வேண்டும். அல்லது அதுக்குரிய வெப்சைட்டு, சைபர் க்ரைம் ஒரு வெப்சைட்டு கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட்டில் போய் நம்மள நம்மளுடைய கம்ப்ளைண்ட்டை பதிவு செய்யலாம். அது என்ன வெப்சைட் அப்படின்னா cyber crime dot G O V dot I N அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் நமக்கு வந்து என்ன குற்றம் வந்து நடந்தது அப்படின்னு நம்ம வந்து அதில் வந்து புகாராக பதிவு பண்ண முடியும். அடுத்து பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் போய் எஃப்ஐஆர் பதிவு செய்ய நாம் உரிமை கோரலாம். இது எல்லாமே வந்து நமக்கு வந்து இணையதள மோசடி நடந்தால் நாம் செய்ய வேண்டிய வழிமுறைகள்.